தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வசனங்கள் 1 முதல் 6 முடிய. இயேசு மீண்டும் தொழுகை கூடத்திற்குள் சென்றார். அங்கே கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். சிலர் இயேசு மீது குற்றம் சுமத்தும் நோக்குடன், ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்து கொண்டே இருந்தனர். இயேசு கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். பின்பு அவர்களிடம், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா? உயிரை காப்பதா அழிப்பதா? எது முறை என்று அவர் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தார்கள். அவர் சினத்துடன் அவர்களை சுற்றிலும் திரும்பி பார்த்து அவர்களது பிடிவாத உள்ளத்தை கண்டு வருந்தி கை சூம்பியவரை நோக்கி, கையை நீட்டும் என்றார். அவர் நீட்டினார். அவருடைய கை மீண்டும் நலமடைந்தது. உடனே பரிசேயர் வெளியேறி ஏரோதியரோடு சேர்ந்து இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இரண்டாம் வாரம் ஜனவரி 22ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? கை சூம்பிய ஒருவனுடைய கையை வந்து குணப்படுத்துகிறாரு. ஓகேங்களா? மேலோட்டமாக பார்த்தா அவ்வளோதான் தெரியும். ஆனால் உள்ளார இறங்கி பாருங்களேன், ஏசப்பா என்ன பண்ணுறாரு? தொழுகை கூடத்துக்கு போகிறாரு. அங்கே கை சூம்பிய ஒருத்தனை பார்த்து எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க? இவர் பண்ணிடுவாரான்னு பார்த்துடலாம், ஓய்வு நாளில் குணப்படுவான்னு பார்த்தலான்றாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு? குணப்படுத்துகிறாரு. ஓகேங்களா? ஆனால் நினச்சி பாருங்களேன், இப்போ ஒருத்தர் இருக்கார், அவர் தன்னையே கடவுளின் மகன் சொல்கிறாரு. அவர் எல்லா பாவங்களையும் போக்குறாரு, நோய்களை குணப்படுத்துறாரு, பேயை ஓட்டுறாரு, கண்ணு முன்னாடி எல்லா அற்புதமும் பண்ணுறாரு. அவ்வளோ பண்ணியும் கூட இருக்கிறவனுங்க நம்ப மாட்டேங்கிறாங்க பாருங்களேன். சுற்றி இருக்கிற மக்கள் நம்பலை. ஒருவேளை நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? இயேசு கிறிஸ்துவை நம்பியிருப்பீங்களா? அவர் காட்டுற வழியில் போயிருப்பீங்களா? போயிருப்போம், கரெக்டாக? சரி, இப்பையும் அதே தான். இப்பையும் ஏசப்பா நம்ம கூட தான் இருக்கார். அவர் காட்டுற வழிகள் பைபிளில் நிறையா இருக்குது. நாம் அதன்படி நடக்கிறோமா? இல்லை. அப்போ நமக்கும் அந்த அந்த காலத்தில் இருந்த அந்த பரிசேயர்களுக்கும் வித்தியாசமே கிடையாது. அவங்க இயேசு கூட இருக்கும்போது அவர் சொல்கிறத கேட்கல. நம்ம அவ்வளோ அற்புதங்கள் அதிசயம் நடந்து சொல்கிறத கேட்டும் நம்ம அதை கேட்கல. ஸோ எப்படி நம்ம வாழ போகிறோங்கிறத நினச்சி பாருங்கள். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.